வேணாம்.
ஏன்
எனக்கு பின்னால கோயம்புத்தூர் பக்கம்
ஏன் கோயம்புத்தூரில் யார் இருக்கா என் சேர்ந்தவனா?
செத்துக்கா.
நான் புரிஞ்சிக்க, இங்கே பாரு, ஒரு விஷயம் தெரிஞ்சிக்க. இப்போ நீ வந்து இங்கே உழுந்த காலைல, நான் சொல்கிறத கேளு. நீ காலைல இங்கே விழுந்தினா இங்கே தான் எந்திரிக்க முடியுமே தவிர, ஏன்னா அங்கே விழுந்துட்டு இங்கே எந்திரிக்க முடியாதும்மா. விழுந்த இடத்துல தான் மனுஷன் எந்திரிக்கணும்.
விழமாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
விழமாட்டேன்னு சொல்ல, நான் பொதுவாக சொல்கிறது விழுந்த இடத்துல தான் எந்திரிக்கணும், தொலைச்ச இடத்துல தான் தேடணும். சரியா? சுமந்தவங்க தான் பெக்கணும், கறியை தின்னவங்க தான் பேணணும். இதெல்லாம் பழமொழி. பழமொழிங்கிறது வாழ்க்கையில் அனுபவித்து சொன்ன மொழி. இன்றைக்கி நீ நீ இப்போ ஏன் கொஞ்ச நாளாக நீ எங்கேயாவது போய்டு எங்கேயாவது போய்டுனா ஏன் ஏன் அவன் எட்டு வருஷம் என் பூர்வீகம் சொந்த ஊரை விட்டுட்டு நான் ஏன் எங்கேயோ போகணும்? எனக்குன்னு ஒருத்தவங்க வருவாங்க, நானும் வாழ்ந்து காட்டுவேன். பாரு, இரு, ஒருத்தவங்களை கேட்டிருக்கோம்ல, அவங்க நல்ல மனுஷன் விடு.
அதனால இது வந்து சூப்பர்.
நாட்டில் நல்ல மனுஷன் குறைஞ்சிக்கிட்டு வரான். அவன் அவன் சொல்கிறான் இது பொம்பளை இல்லைன்னு. அவன் அவன் ஆம்பளையே இல்லை, என்னை பொம்பளைன்னு சொல்கிறானே அவன் தான் பொட்டை மாதிரி, ஆம்பளை இல்லை தெரியுமா முதல்ல உனக்கு? நீ ஏன் பேசுகிற? அதுக்காக நான் சத்தமாக பேசாமலும் பணிஞ்சிக்கிட்டும் அவன் அவன் கா இன்னும் நான் இன்னும் சொல்லுவாங்களே, வர்றவங்கள்ட்டெல்லாம் திறந்து காட்டுனா நான் பொம்பளையா நான் கேட்குறேன்.
வந்தா.
சும்மா அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், நீ இதெல்லாம் நினச்சி நீ அழு.